ஓம் ஸ்ரீ சந்தன மகாதேவியே போற்றி போற்றி சக்தியின் நிலையிடம் மனிதர்கள் பிரார்த்திக்கின்றனர் எனில் பிறவிகள் பல உண்டு என்றே பொருள்படும் ஆதி சக்தியின் அம்சமாய் பூமி தாயாய் நிலைக்கின்ற யாம் சதுரகிரி உச்சியில் சிவனின் ஆட்சி பீடத்தில் சக்தியின் ரூபமாய் வெளி தோன்றி மானுட ஆன்மாக்களை ஈர்த்தும் செயல்புரிகின்றோம் எமது சக்தியின் நிலை ரூபமாய் பிரதிஷ்டை கண்டுள்ளது சித்தர்களின் ஆற்றல்களினால் என்றுணர்க பூர்வ காலம் என்பது சக்தியின் வீரியம் நிறைந்த காலமாகும் கலி எல்லையிலோ போராடுவதற்கே சக்திகள் யாவும் விரயமாகின்றன கலியினை எதிர்த்து போராடுவதே எமது நிலையாகும் ஒவ்வொரு மனிதனின் அறிவே கலியாகும் உயிர் சக்தியே ஆதிசக்தியும் ஆகும் எனில் அறிவினோடு போராடி அதனை மாய்த்துவிட உயிர் அணு எனும் வெப்ப சக்தி விரயமாகின்றது கலியுக எல்லையில் சக்தியே கலியோடு எதிர்த்து போரிடும் ஆற்றல் பெற்றவள் என்பதன் பொருள் என்ன பெருகுகின்ற அறிவு அணுக்களே அகங்காரம் எனும் பெரும் மாய கழிவுதனை உருவாக்குகின்றது வெப்ப அணுக்களாகிய துணை அணுக்கள் அளவிற்கு அதிகமாய் உற்பத்தியாவது நன்றன்று எனினும் மனிதர்கள் சிறு பிராயம் முதல் குழந்தைகளுக்கு அறிவினையே ஊக்குவித்து பெருக்கியும் பெருமை அடைகின்றனர் அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அளவிற்கு மிஞ்சுகின்ற அறிவே ஒரு மனிதனை இறைவனை அடையவிடாது தடுத்துவிடும் மானுட ஆன்மாக்களை யாம் சக்தி நிலைகள் கொண்டே காத்து வருகின்றோம் எனினும் அறிவினோடு போராடி போராடி யாம் களைத்துவிட்டோம் முற்றிலுமாக ஒரு மனிதனின் அறிவினை நொடி பொழுதினில் யாம் நீக்கிவிட இயலும் மாய அரக்கனாகிய அறிவினை பூரணமாய் அழித்துவிட்டால் ஒரு மனிதனின் நற்சக்தியான ஆன்ம ஒளியினை நோக்கி பயணிக்க இயலாது அறிவு சக்தி ஒன்றே இறைவனின் இருப்பிடம் நோக்கி பயணிக்க தூண்டும் அறிவின் சக்தி என்பது அகங்கார கழிவினை உருவாக்கிடாது நிலைக்க வேண்டுமெனில் அறிவு என்பது ஆன்ம ஒளியினை நோக்கி பயணிக்கவே தூண்டிடல் வேண்டும் எனினும் புரிதலுக்கு அகப்படாத உணர்வுகளை அறிவு ஏற்காது மனம் எனும் கருவியினை ஆழமாய் உட்செலுத்தி அறிவிற்கு பாடம் புகட்டுவதே உயிரின் கடமையாகும் அன்பு மானுடர்களே அகிலத்தின் தாய் உரைக்கின்றேன் அறிவின் உச்சம் என்றுமே பேராபத்துக்களை உருவாக்கும் அறிவினை திசை திருப்பி இறைவனிடம் செலுத்துங்கள் உள் ஒளியான ஆன்மாவிடமும் செலுத்துங்கள் ஏனெனில் பெரும் கலியினால் ஆட்கொண்டு அகங்கார கழிவுகள் அடங்கிய அரக்கர்களா எண்ணற்ற ஆன்மாக்கள் அழிவுற வேண்டிய காலம் உதித்துள்ளது கலி எல்லையில் மனிதர்களின் அறிவிற்கும் மனிதர்களின் அறிவிற்குமே போராட்டம் நிகழும் இறைவனின் பால் உணர்வினை செலுத்துங்கள் ஆதி சக்தியாகிய யாம் இனி வரும் காலங்களில் மனிதர்களுக்கு அறிவினை பெருக்கும் சக்தியினை அளிக்க இயலாது யாம் சிவனுள் உள்ளோம் எனில் சிவமாய் விளங்கும் அகஜோதியாம் ஆன்மாவினை உணர்ந்து இறைவனின் பிரபஞ்ச இயக்கத்திற்குள் பிரவேசித்திடுங்கள் யாம் ஒடுங்கினால் புவியின் இயக்கமே மெல்ல மெல்ல ஒடுங்கும் என்பதனையும் உணருங்கள் ஆழ துவங்கியுள்ள சிவனின் ஆட்சியில் மாறுபட்ட கருணை நிலையே சித்திக்கும் சிவ ஆட்சி மலரத் துவங்கியுள்ள காரணத்தினால் எளிதாய் விட்டு விடுதலை அடையவும் இயலும் சிவனாரே புவியினை பூரணமாய் ஆக்கிரமிப்பார் உயர்வு நிலைகள் மாற்றமடையும் மனிதனின் இயக்கமே முற்றிலும் மாறுபடும் விடுதலை அடைவோர் விண்ணை நோக்கியும் அறிவினை பெருக்கி மாயையில் வீழ்வோர் புவியின் பாதாள உலகம் நோக்கியும் பயணிப்பர் விநோக்கி பயணிக்க அறிவினை துறந்து உணர்வினைப் பற்றி தேவர்களாக உருமாற வேண்டும் அறிவினையே பெருக்கினால் அரக்கர்களாய் பாதாள உலகினில் மாத்திரமே வாழ்ந்திடவும் இயலும் உணர்வது உங்களின் கடமை எடுத்துரைப்பதே தாயின் கடமை பூரண நல்வாழ்த்துக்கள்